வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்தியான உளுந்து பொடி சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து பொடி சாதத்தோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சாதங்க. லஞ்சுக்கு ஒரு நல்ல சூப்பரான ரெசிபிங்க இந்த உளுந்து பொடி சாதம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்பிளான ஹெல்த்தியான உளுந்து பொடி சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதத்தோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரியான உளுந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த உளுந்து பொடி சாதம் பண்ணுறதுக்காக வெள்ளை உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, உருட்டு உளுந்து, அதான் எடுத்திருக்கேன். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த உளுந்து பொடி சாதத்துக்கு நீங்கள் கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி இதே மாதிரியே பண்ணலாம். அப்போவும் சாதம் வந்து நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். இந்த உளுந்து கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து வறுபட்டு வரும்போது நல்ல ஒரு மணம் வருங்க. கரிஞ்சிடக்கூடாது. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லாவே வறுபட்டுருச்சு பாருங்கள். உளுந்தோட நல்லா நிறம் மாதிரி உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேன்லேயே 1/4 ஸ்பூன் அளவு மிளகு, 1/2 ஸ்பூன் அளவு சீரகம், 1 ஸ்பூன் அளவு வரமல்லி, ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் இருக்கணும். நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லை, அதனால வந்து கருப்பு எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வறுபட்டு வரணும். எள்ளு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னா வெடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வறுக்கும்போது அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே பேன்லேயே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி இதுவே நல்லா காரமாக இருக்கும். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஃப்ளேவராகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கூடவே சின்ன துண்டு போல் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே வந்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. புளி வந்துட்டு ட்ரையாக இருக்கணும். ரொம்ப மாய்ஸ்சரைசராக இருந்துச்சுன்னா அரைக்கும்போது நல்ல ஒரு பவுட்ரு மாதிரி நமக்கு கிடைக்காது. அதனால் வந்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க.
புளி, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாமே சூப்பராகவே வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃபைனலாக இதில் 3 டேபிள் ஸ்பூன் போல் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து நீங்கள் எத்தனை டேபிள் ஸ்பூன் எடுக்கிறீங்களோ அதே அளவு நீங்கள் வந்து துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. துருவன தேங்காவையும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியண்ட்டையுமே தனித்தனியாக வறுத்தீங்க அப்படின்னா தான் நல்லா வறுபடும். ஒன்றா எல்லாத்தையும் ஒரே இதாக போட்டு வறுத்தரலாம் அப்படின்னு வறுத்தீங்க அப்படின்னா ஒன்று வறுபட்டிருக்கும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். வந்து எந்த அளவு நல்லா ட்ரையாக வறுபடுதோ அந்த அளவு தாங்க நல்லா பொடியாக வரும். ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா பொடி மாதிரி வராது, ஒரு மாதிரி கெட்டியாகிடும். பாருங்கள், தேங்காவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையுமே வந்துட்டு அதே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நம்ம எல்லாமே தனித்தனியாக வறுத்துட்டு ஒரே பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக பவுடராக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாதத்துக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக கொர கொரன்னு அரைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம சாதம் ரெடி பண்ணலாம்.
சாதம் கிளற மாதிரியான ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் உளுந்தப்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துட்டு 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்துட்டு முந்திரி அப்படி இல்லை அப்படின்னா நிலக்கடலை இருந்துச்சுன்னா கூட அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆயிலில் பொரிஞ்சு வரட்டும். அடுப்பு கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உளுந்து பொடி சாதம் பண்ணுறதுக்கு நான் சாப்பாடு வந்துட்டு நல்லா வடித்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. சாப்பாடு வந்து நல்லா ஆறியிருந்தால் தான் நல்லா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். சாப்பாடு கிளறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக இந்த ஆயிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு அப்படியே தூவிட்டுக்கலாம். நம்ம அரைச்ச பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு அது உரைக்கலை அப்படின்னா மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா மீதி இருக்க பொடியை நல்லா தண்ணி இல்லாத ஒரு ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் சேர்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி படாமல் இருந்துச்சுன்னா கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம தேவைப்படும் போது டக்குன்னு நம்ம எடுத்து கிளறிக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராகவே உளுந்து பொடி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சும்மா எம்மியான டேஸ்டியான ஹெல்த்தியான உளுந்து பொடி சாதம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபியோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல் நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.